உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக அனைவருக்கும் போய் ஜோதிடம் சரணோட பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய ஜூன் மாதம் இருபத்தொம்போதாம் தேதியிலேருந்து ஜூலை மாதம் பத்தொம்போதாம் தேதி வரைக்கும் இருபத்தி ஒரு நாளில் ஏற்படக்கூடிய பல திடீர் திருப்பங்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது, ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மிதுன ராசி அன்பர்கள் பயங்கர புத்திசாலிங்க, அதில் எந்த விதமான குறையும் கிடையாது. நிறைய விஷயங்களை சாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, நிறைய விஷயங்கள் செய்யக்கூடியவர்கள், தகுதி உடையவர்கள் எல்லாமே உண்டு. ஆனால் எல்லாம் இருந்தும் நான் எதுவுமே இல்லாமல் நிற்கிறேன், எல்லாத்தையும் கஷ்டத்தை அனுபவிச்சுட்ருக்கேன், எனக்கு எல்லா பணமும் போயிடுச்சு, நஷ்டத்தை மட்டுமே சந்திச்சிட்ருக்கேன், நான் பிஸ்னஸில் நிறைய பண்ணேன், நீங்கள் சொல்கிற மாதிரி நிறைய ஒரு பிஸ்னஸ்க்கு நாலு பிஸ்னஸ் பண்ணேன், நாலு பிஸ்னஸும் இல்லாமல் இப்போ நிறைய கடனோட அவமானங்களுடன் இருக்கக்கூடிய இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த வரக்கூடிய இந்த புதனுடைய பெயர்ச்சி பெரிய வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையை கொடுக்க போகுது. இந்த இருபத்தி ஓரு நாட்கள் நீங்கள் என்னெல்லாம் பண்ண போகிறீங்களோ அந்த இந்த நாட்களில் செய்யக்கூடிய முயற்சிகள் மிகப்பெரிய விஸ்வரூப வெற்றியை கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் உள்ள நேரமாக இருக்குது. அதனால் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணணும் அப்படின்னா, மிதுன ராசி என்பது யாரெல்லாம் தொழிலில் இருக்கீங்களோ தொழிலில் நிறைய வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகளை நீங்கள் முயற்சி பண்ணி எடு வாங்கணும், அவ்வளோதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா நிறைய மிதுன ராசி என்பவர்கள் ஒரு பிஸ்னஸ்க்கு நாலு பிஸ்னஸ் பண்ணலாம். ஆனால் அந்த நாலு பிஸ்னஸ்லேயும் வாய்ப்பு இல்லாமல் இருக்கேன் சார், நான் கொட்டேஷன்லாம் கொடுத்தேன், ஆனால் ஆர்டராக வரல, எனக்கு கூப்பிட்டவங்களாம் அப்புறம் பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலாம் இப்படி தான் இழுத்துட்ருக்காங்கன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த இருபத்தி ஓரு நாளில் நீங்கள் அவங்கள ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக அது ஆர்டராக கன்வெர்ட் ஆகும். அதே போல் இந்த காலகட்டத்தில் பண வரவுகள் வரும். அப்போ பிஸ்னஸில் இருக்கீங்க, முக்கியமான விஷயம் என்ன, எனக்கு பணம் வந்தால் போதும் சார் அப்படின்னு நினைப்பீங்க. அப்போ இந்த இருபத்தி ஒரு நாளில் உங்கள் ராசியாதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கார். ரெண்டாம் இடம்ன்றது தனஸ்தானம். தனம்னா பணத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அப்போ இந்த நாட்களில் இருபத்தி ஒரு நாட்களில் நீங்கள் பேங்க் லோன் போங்க, ஓடி அப்ளை பண்ணுங்கள், பர்சனல் லோன் போங்க, எந்த சம்மந்தமான பணம் சம்மந்தப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய நேரமாக இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா உங்களுடைய சொந்த பந்தங்கள் நிறைய பேருக்கு உங்களுக்கு கை கொடுப்பாங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு அம்மா கிட்ட பணம் கேட்டால் கொடுத்துருவாங்க, அப்பா கிட்ட பணம் கேட்டால் ஹெல்ப் பண்ணுவார், கூட பிறந்தவங்க எல்லாருமே உங்கள் குடும்பத்தில் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்கக்கிட்ட பணம் வாங்கி உங்களுடைய தொழிலை திருப்பி நீங்கள் ஒரு தீர்மானிக்கக்கூடிய தொழிலை திருப்பியும் துவங்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருக்குது.
அதே போல் உங்களுக்கு வராத பணங்கள் நிறைய மிதுன ராசி அன்பர்களுக்கு என்ன பிரச்சனைனா, எனக்கு வர வேண்டிய பணம் வந்தாவே போதும் சார், நான் போய் ஒருத்தர்கிட்ட கையை ஏந்தி நிற்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த இருபத்தி ஒரு நாளில் யாரெல்லாம் பணம் தரணும் ஒரு லிஸ்ட் அவுட் எழுதுங்க. எழுதிட்டு அவங்ககிட்ட ஃபாலோ பண்ணுங்கள், பேசுங்க. கண்டிப்பாக அந்த பணம் வரக்கூடிய ஒரு அற்புதமான தருணம். நிறைய பேர் மிதுன ராசி என்பவர்கள் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஷேர் மார்க்கெட், கிரிப்டோ கரன்சி இந்த மாதிரி ட்ரேடிங்லலாம் இருப்பீங்க. அவங்க எல்லாமே இந்த ஒரு இருபத்தோரு நாளில் முயற்சி பண்ணலாம். அதுக்கு உங்களுடைய நல்ல அட்வைசரை பார்த்து கேட்டுட்டு செய்கிறது நல்லது. உங்களுடைய ஜாதகத்தையும் பார்த்துட்டு செய்கிறது நல்லது. சில பேர்லாம் மிதுன ராசி என்பவர்கள் ஃபோன் பண்ணுவீங்க, ஃபோன் பண்ணுறாங்க, நான் வந்து லாட்ரி டிக்கெட் வாங்கலாமா அப்படிலாம் கேட்குறீங்க. அவங்கெல்லாம் இந்த இருபத்தோரு நாள் சிம்பிளாக முயற்சி பண்ணுறது ரொம்ப நல்லது. அதுக்காக இருபத்தோரு நாள் வாங்கி திருப்பி நஷ்டம் அடையணும்னு நினைக்காதீங்க. நீங்கள் இந்த காலகட்டத்தில் பண வரவுகள் உண்டு, திடீர் அதிர்ஷ்டங்கள் யோகங்கள் உண்டு. ஏன்னா உங்கள் ராசியாதிபதி ரெண்டாம் இடத்துல ரொம்ப பலமான ஒரு இடத்துல இருக்கார். அப்போ அந்த தனஸ்தானத்தை கொடுத்தே ஆகணும் அந்த புத பகவான். அதனால் பணம் ஏதாவது ஒரு வகையில் வர்றதுக்கான வாய்ப்புகள் தருணமாக இருக்குது. அதுக்கான முயற்சிகள் பண்ணுங்கள். வேலையில் இருக்கவங்களுக்கு நல்ல மாற்றங்கள் முன்னேற்றங்கள் வரும். இப்போது ஒரு வேலையில் இருக்கீங்க, வேலை மாற்றம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் இந்த இருபத்தோரு நாளில் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு வேலையை வாங்கிட்டு வேலையை விடுங்க. ஏன்னா இந்த புத பகவான் என்ன பண்ணுவார்னா, ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது ஒரு நல்ல விஷயங்களும் கொடுப்பார், கெட்ட விஷயங்களும் கொடுப்பார். ஏன்னா அவருடைய பார்வை எட்டாம் இடத்துல உள்ளதுனால ஆசைப்பட்டு மாட்டிப்பீங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அப்ளை பண்ணுவீங்க, அந்த இடத்துல போனால் நல்லா சம்பளம் கிடைக்கும், நம்ம ஏன் வந்து விட்டுட்டு போகக்கூடாதுன்னு நினைப்பீங்க, அங்கே வேலை இல்லைன்றுவாங்க. அதனால் வேலையை வாங்கிட்டு வேலை மாற்றம் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த மிதுன ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அதிகமாக இருக்கும். அப்போ குடும்பத்தில் சண்டை, பிரிவினை, பிரிஞ்சு வாழக்கூடியவர்கள்லாம் சேரக்கூடிய நேரமாக இருக்குது. அப்போ திருமணமாகி விவாகரத்து ஆனவங்கெல்லாம் வேறு திருமணம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உள்ள நேரமாக இருக்குது. அதேமாதிரி பிரிஞ்சு வாழக்கூடியவர்கள் சேர்ந்து வாழறதுக்கான நேரம். அதனால் மிதுன ராசி என்பவர்கள் யாரெல்லாம் குடும்பத்தில் சண்டை போட்டு கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்க, குழந்தைய பிரிஞ்சிருக்கீங்க, அம்மாவை பிரிஞ்சிருக்கீங்க, அவங்கெல்லாம் சேர்ந்து பேசி சந்தோஷமாக இருக்கக்கூடிய நேரம். அதனால் நீங்கள் அந்த ஒரு உங்களுடைய ஈகோவை மட்டும் விட்டுட்டு பேசுங்க. ஏன்னா நிறைய மிதுன ராசி என்பவர்கள் என்னென்னா, என் மனைவி பேசலை அதனால தான் நான் பேசாமல் இருக்கேன், என் கணவர் பேசலை நான் பேசாமல் இருக்கேன், என் பையன் பேசலை அப்படின்னு பேசாமல் இருக்கேன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த மிதுன ராசி என்பவர்கள். எந்த அளவுக்கு புத்திசாலித்தனம் இருக்கோ அதே அளவுக்கு அந்த ஈகோவும் இருக்கும். யார்கிட்ட இருக்கணும்னா சொந்த பந்தங்கிட்ட தான் இருக்கும், வெளியில் உள்ளவங்ககிட்ட இருக்காது. அந்த சொந்த பந்தங்கள் பேசுகிறதுக்கு நீங்கள் மறுத்துட்டு இருப்பீங்க. அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸே, உங்கள் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸே உங்களுக்கு நிறைய பேர் ஹெல்ப் பண்ணுவாங்க. நீங்கள் தான் போய் கேட்க மாட்டீங்க, நான் எப்படி போய் கேட்குறதுன்னு வருத்தத்தில் இருப்பீங்க. அவங்ககிட்டலாம் அப்ரோச் பண்ணீங்க அப்படின்னா குடும்பத்தின் மூலமாக நிறைய பண வரவுகள், குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் வரக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. அதுக்கான முயற்சிகள் பண்ணுங்கள். அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வெளியூர் போகிறதுக்கு, வெளிநாடு போகிறதுக்கு முயற்சிகள் பண்ணலாம். இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா எந்த ஒரு பணம் தேவையும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு வீசா கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்குது. ஏற்கனவே வெளிநாடெலாம் ட்ரை பண்ணியிருப்பீங்க, நீங்கள் பணம் கட்டி ஏமாந்துருப்பீங்க. ஆனால் இந்த இருபத்தோரு நாளில் நீங்கள் வெளிநாட்டுக்கு பயன் ட்ரை பண்ணுறது, வெளியூருக்கு வேலைக்கு ட்ரை பண்ணுறது ஒரு அற்புதமான யோகத்தை கொடுக்கும்.
பண வரவுகளை கொடுக்கும். அங்கே போயிட்டீங்க, இந்த இருபத்தோரு நாளில் நீங்கள் முயற்சி பண்ணி கிடச்சிருச்சு அப்படின்னா அந்த முயற்சி உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான தருணத்தில் இருக்குது. ஆனால் மிதுன ராசி அன்பர்கள் இந்த ஒரு இருபத்தோரு நாளை பயன்படுத்திக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் இந்த காலகட்டத்தில் மிதுன ராசி அன்பர்களுக்கு இடம் மூலியமாக, வீடு மூலியமாக, வண்டி வாகனம் மூலியமாக லாபம் உண்டு. அப்போ இடம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க, வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த காலகட்டத்தில் வாங்கலாம், இன்வெஸ்ட் பண்ணலாம். அதன் மூலமாக பெரிய லெவலில் வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இருபத்தோரு நாள் இருக்குது. நீங்கள் இடக்கே ஒரு இடம் பார்த்து வச்சுருக்கீங்க, இந்த இருபத்தோரு நாளாக ஒரு அக்ரிமெண்ட் போடுங்க, இந்த இருபத்தோரு நாளில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்கள், போதும், வேறு எதுவுமே தேவையில்லை. இல்லை ஒரு வீடு பார்த்துட்டீங்க, இந்த இருபத்தோரு நாளில் வீடு பால் காய்ச்சினீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் போன உடனே நிறைய மாற்றங்கள் வரும். உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கிடைக்கும், ஒரு இன்க்ரிமெண்ட் கிடைக்கும். உங்கள் வீட்டில் உங்கள் ஒய்ஃப் வேலை இல்லாமல் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும். உங்கள் பசங்களுடைய வளர்ச்சி, படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் வரும். அதனால் இந்த இருபத்தோரு நாள் அந்த விஷயத்துக்கு பயன்படுத்திக்க ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய மிதுன ராசி என்பவர்கள் இடம் விற்கலை, வீடு விற்கலை. நிறைய மிதுன ராசி என்பவர்கள் எப்படின்னா ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பீங்க. அவங்களாம் பார்த்திங்கன்னா லட்சக்கணக்கில் இடத்துல இன்வெஸ்ட் பண்ணி உட்காந்துருக்கீங்க, வீடு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணி உட்காந்துருக்கீங்க. சில பேர் வந்து வீடு கட்டி கொடுக்கக்கூடியவராக இருப்பீங்க, கான்ட்ராக்டர்ஸாக இருப்பீங்க, பில்டர்ஸாக இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வாய்ப்புகள் வரல, நான் ஒரு கொட்டேஷன் கொடுத்தேன், எனக்கு வந்து வேலை தரேன்னு சொன்னாங்க, எனக்கு வந்து இந்த இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வீடு கட்டுறதுக்கு எல்லாம் சொன்னாங்க, நான் எல்லாம் ரெடி பண்ணிட்டேன், எனக்கு கிடைக்கலன்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த இருபத்தோரு நாளில் அந்த யாரெல்லாம் உங்ககிட்ட கொட்டேஷன் வாங்கலாம் அவங்களாம் ஃபாலோ பண்ணுங்கள். அவங்களாம் உங்ககிட்ட வீடு வாங்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது, வீடு கட்டுறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. அதன் மூலமாக உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி ஏற்பட்டு உங்களுடைய நீண்ட நாள் பிரச்சனை, நிறைய மிதுனராசி பிரச்சனை என்னென்னா கடன் பிரச்சனை தான் சார். எனக்கு கடன் பிரச்சனை தீர்ந்தால் போதும், நான் ஒரு ப்ராஜெக்டில் இன்வெஸ்ட் பண்ணேன் இத்தனை கோடி கடன் ஆகிடுச்சு, ஒரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணேன் இத்தனை கோடி கடன் ஆகிடுச்சு, நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு பில்டிங் ஒர்க் எடுத்தேன், அவங்க வந்து கடைசியாக ஒர்க்கை நிப்பாட்டிட்டாங்க, அவங்ககிட்ட சண்டை இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கவங்கெல்லாம் இந்த இருபத்தோரு நாளில் இந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்து கொள்ளலாம். அதில் நிறைய முன்னேற்றங்கள் வரும், நிறைய லாபங்கள் வரும். ஒரே ஒரு விஷயம், பிரச்சனைகள் சண்டைகள் இருக்கும், உங்களுடைய ஈகோவை மட்டும் மறந்துட்டு நீங்கள் போய் பேசுனீங்க அப்படின்னா, சில காம்ப்ரமைஸோடு பேசுறதுக்கு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய பழைய மாதிரி நீங்கள் உங்களுக்கு ஒரு வாய்ப்புகள் வரும். அதில் உங்களுக்கு லாபம் கண்டிப்பாக வரும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. நீங்கள் காம்ப்ரமைஸ் ஆகிறதுனால நான் விட்டு கொடுத்துட்டு போயிட்டுன்னு நினைக்காதீங்க, நீங்கள் தோத்துட்டீங்கன்னு நினைக்காதீங்க. அதில் ஜெயிக்கக்கூடிய ஒரு தருணமாக இந்த இருபத்தோரு நாள் இருக்க போகுது. இந்த இருபத்தோரு நாளில் உங்களுடைய வளர்ச்சிக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களை எது வேணால் செய்யலாம். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, எக்ஸ்போர்ட் பண்ணுறது, இம்போர்ட் பண்ணுறது, இல்லை எக்ஸ்போர்ட்டுக்கு என்கொயர் பண்ணுறது, இம்போர்ட்டுக்கு என்கொயர் பண்ணுறது, பிஸ்னஸை வேறு ஒரு அடுத்த நிலைக்கு கொண்டு போகிறது, அது சம்மந்தமான யோசனைகள் எல்லாமே செய்யலாம். நீங்கள் செஞ்சு தான் ஆகணும்ல, அதுக்கான பிளான் ப்ரிப்பரேஷன் பண்ணிங்கன்னா கூட அது வரக்கூடிய காலகட்டங்களில் பெரிய லெவலில் அந்த ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் என்னெல்லாம் மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சின்ன சின்ன விஷயங்கள் கூட யோசிச்சு வைங்க. இந்த இருபத்தொரு நாளில் அந்த சின்ன விஷயங்கள் நீங்கள் அடுத்து செய்யக்கூடிய காலகட்டத்தில் அது ஒரு மிகப்பெரிய வெற்றியையும் வாய்ப்புகளும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு போகுது. நம்ம சொன்ன பலன்கள் பொது பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலைக்கு தகுந்தாற்போல் திசாபுத்தி தகுந்தாற்போல் பலன்கள் மாறும். மிதுன ராசி என்பது நிறைய பேர் வந்து என்னென்னா குரு திசை வந்து பாதிக்கப்பட்டிருக்கீங்க. சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா சனி திசையில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்கீங்க, நஷ்டத்தை சந்திச்சிருக்கீங்க. உங்கள் நீங்கள்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு அடுத்த முடிவுகள் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஜாதகம் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களா கேட்குறீங்க, நோட்லையும் எழுதி தரோம். அதுக்கு ஆயிரரூவா சார்ஜ் பண்ணுறோம். பதினஞ்சு நாள் டைம் எடுத்துக்கிறோம். தபால் செலவு மட்டும் எக்ஸ்ட்ரா வரும். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.